கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ரோம பேரரசர் மார்க்கஸ் அரேலியஸ் என்பவர் போரிலே காயம்பட்டு அவர் கடைசி மூச்சை விடும் முன்பதாக தன்னுடைய மெய்க்காப்பாளர்களின் தலைவன் மேக்சிமஸை அழைத்து, எனக்கு அடுத்ததாக நீதான் அரசனாகி இந்த ஆட்சி பொறுப்பை நிர்வகிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உடனே அவர் சொன்னார், ஐயா, எனக்கு அதிலெல்லாம் ஆசை இல்லை. நான் கடைசி வரை அரசர்களின் மெய்க்காவலாளராக வேலை செய்து ஓய்வு பெற்று என்னுடைய வீட்டிலே நிம்மதியாக இருக்க விரும்புகிறேன். உங்கள் மகனையே நீங்கள் ஏன் அரசனாக நியமிக்கக்கூடாது? அல்லது தகுதி வாய்ந்த வேறொரு நபரை நீங்கள் நியமித்துக் கொள்ளுங்கள் ஐயா என்று சொன்னார். அப்பொழுது அரசர் சொன்னார், என்னுடைய மகன் தான் அரசனாவதற்காக மூன்று முறை என்னை கொலை செய்வதற்கு முயற்சி செய்து விட்டான். மூன்று முறையும் அது தடுக்கப்பட்டு விட்டது. அப்படிப்பட்டவனை, பதவி வெறி பிடித்தவனை, தான் தோன்றித்தனமாக நடக்கிறவனை அரசனாக்க எனக்கு விருப்பம் இல்லை. எனவேதான் நான் மரிக்கும் முன்பதாக உன்னை தேர்ந்தெடுத்தேன் என்று சொன்னார். அப்பொழுது இவர் சொன்னார், ஐயா, நான் அரசனாக வேண்டுமென்றால் உங்கள் மகனோடு போராட வேண்டியதிருக்கும். ஆட்சிக்குழு என்னை அரசனாக ஏற்றுக்கொள்ளாது. அவர்களுக்கு தகுதியான வேறொரு நபர் கிடைக்கட்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் என்று சொன்னார். அப்பொழுது அரசர் ஆட்சிக்குழுவை கூப்பிட்டு, அடுத்த அரசனாக இவனைத்தான் நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன், எனவே நீங்கள் அதை என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். ஆட்சிக்குழுவினர் மேக்சிமஸை தங்களுடைய ஆலோசனை சங்கத்துக்கு அழைத்து சென்று, நீங்கள் ஏன் அரசராக விரும்பவில்லை? அரசரே உங்களை அரசனாக்க விரும்பும் போது நீங்கள் ஏன் அதை மறுக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், இந்த உலகத்திலே ஒவ்வொருவனும் தான் செய்யும் செயல்களுக்கு ஒரு நாள் கணக்கு கொடுக்க வேண்டும். அதை நான் உறுதியாக நம்புகிறேன். நான் அரசனாக முயற்சி பண்ணும்போது தடுப்பவர்களை நான் கொல்ல வேண்டியதிருக்கும், அரசருடைய மகனோடு நான் போரிட வேண்டியதிருக்கும். இதையெல்லாம் செய்துதான் நான் அரசனாக வேண்டும். அப்படி நான் அரச பதவியை பெற்று சுகபோகத்தில் உழல விரும்பவில்லை. என் மக்களுக்கு ஏதாயினும் நன்மை செய்ய முடிந்தால் அதை செய்வேன். ஆனால் பதவிக்காக நான் மற்றவர்களை கொல்ல மாட்டேன் என்று சொன்னார். அப்பொழுது அவர்கள், ஆ, இந்த உலகத்திலே மறுமைக்குரிய நியாயத்தீர்ப்பை குறித்து பயப்படுகிற ஒரே ஆள் நீங்கள் தான். எல்லாரும் அரசரை திருப்திப்படுத்த வேண்டும், என்ன காரியம் செய்தாலும் அது வெளியிலே மற்றவர்களுக்கு தெரியாது என்று நினைக்கிறார்கள். ஆனால் மறுமையிலே நான் அதை குறித்து கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொன்ன ஒரே ஆள் நீங்கள் தான். இந்த ஒரு வாக்கியத்துக்காகவே நீங்கள் அரசாள தகுதி உள்ளவர்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்றார்கள். அப்படியே பேரரசரின் இறப்புக்கு பிறகு அவர் அரசரானார். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது, தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான்.
லூக்கா பதினேழு பத்து. அப்படியே நீங்களும் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவற்றையும் செய்த பின்பு நாங்கள் அப்பிரயோஜனமான ஊழியக்காரர், செய்ய வேண்டிய கடமையை மாத்திரம் செய்தோம் என்று சொல்லுங்கள் என்றார். ஒன்று பேதுரு ஐந்து ஆறு. ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஆம், கர்த்தர் நமக்கு நியமித்த நியமங்களை பணிகளை செய்து முடித்தாலும் அது நிமித்தம் பெருமை பாராட்டாமல் நாங்கள் செய்ய வேண்டியவைகளை மட்டும்தான் செய்தோம் என்று பணிவாக சொல்லுங்கள். உங்கள் வேலையிலே ஜாக்கிரதையாயிருங்கள், அப்பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்துவார் என்று வேதாகமம் நமக்கு கற்பிக்கிறது. ஆம், கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள்ளே நாம் அடங்கி இருக்கும்போது, அதாவது அவருடைய சொற்படி கேட்டு அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் இருந்தால் கர்த்தர் நம்மை உயர்த்துவார். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.